நடிகை கீர்த்தி சுரேஷின் சொத்து மதிப்பு பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கீர்த்தி சுரேஷின் நிகர மதிப்பு மட்டுமே நாற்பத்தி ஒரு கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அவர் வருடத்திற்கு பதினைந்து கோடிக்கும் மேல் சம்பாதிக்கிறார். மாத வருமானம் ரூபாய் முப்பத்தைந்து லட்சமாகும். கீர்த்தி ஒரு படத்திற்கு நான்கு கோடியும் விளம்பரத்திற்கு முப்பது லட்சம் வரை வசூலிக்கிறார். ஒரு இன்ஸ்டாகிராம் எடுக்கைக்கு மட்டுமே இருபத்தைந்து லட்சம் சம்பாதிக்கிறாராம். அது மட்டுமில்லாமல் சென்னையில் ஒரு வீடு, ஹைதராபாத்தின் ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் ஒரு ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பு உட்பட ஆடம்பர சொத்துக்களை கீர்த்தி வைத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் அவரது கார் சேகரிப்பில் Volvo S ninety, B M W seven series, seven thirty L D, Mercedes A M G G L C உள்ளிட்ட பிற கார்களையும் வைத்துள்ளார். அடுத்தது kalki two eight nine eight A D-யில் Keerthy robot Bujji என்ற ஏஐ பைலட்டாக நடிக்கிறார். கீர்த்தி சுரேஷின் சிறந்த நடிப்பு திரையுலகில் அவருக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தியுள்ளது. அவரது வெற்றி அவரது அர்ப்பணிப்பு மற்றும் பன்முகத்தன்மையும் பிரதிபலிக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.